தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்றது நம்ம ஊர் சொலவடை. ஆனால் மகேஸ்வரி விஷயத்தில் தொட்டதெல்லாம் பொசுங்கிச்சு. 4 வயசில் அம்மா இறந்து போனான். 7 வயசில் அப்பா அம்மாவை பின்தொடர்ந்து போயிட்டார். அனாதை ஆயிட்டா ஒரு காலத்தில். சொந்தக்காரங்களாம் சேர்ந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் மகேஸ்வரியை சேர்த்து விட்டாங்க. அங்கே அவளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இல்லை, தனிச்சே இருந்தா. தனிமையை போர்வையாக கம்பளியாக போத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தா. யாரோடையும் பேசாமல் கொன்றை மர பூக்களை பார்த்த மேனிக்கு உட்கார்ந்தே இருப்பாள். அப்படிதான் ஒரு முறை இந்த கொன்றை மலர் மேலே உயரத்துலேருந்து அதை கூப்பிட்டுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, வா வான்னு சொல்லி. அதை நோக்கி மேலே ஏறி ஏறி அந்த மரத்தில் அங்கேருந்து கீழே விழுந்து கால் அடிபட்டு அதுக்கப்புறம் அவங்களால சரியாக நடக்கக்கூட முடியல, வேகமாக ஓட முடியாது, படக்குன்னு எந்திரிக்க முடியாது. அந்த ப்ராப்ளம் வந்துருச்சு அவளுக்கு. படிப்பும் மகேஸ்வரிக்கு அப்படி தான், கொஞ்சம் விட்டு விட்டு தான், சுபிட்சமாக இல்லை. வேலை தேடினா, அந்த வேலை தேடுறப்ப அப்படி தான், சிரமத்துக்கடையில் தான் வேலை தேடினா. அப்போ தான் அவள் சம்பத்தை சந்திச்சா. சம்பத்தை அவ்வளோ மாதிரியே வேலை தேடிட்டு இருந்தவன். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பரஸ்பர அன்பு உருவாச்சு. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் சம்பத்தும் உடைய இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிட்சமாக ஓடிட்டுருக்குன்னு தான் அவன் நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இடையிலேயே முரண்பாடெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் ஒரு தடவை அவன் சம்பத்து வந்து வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அங்கே நான் போகிறேன் அப்படின்னு சொன்னான். இவளும் ஏற்றுக்கிட்டா. அதுக்கடையில் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வட இந்தியாவில் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமா போனாங்க. நைனிதால், பிம்தால் இந்த ஏரியாலாம் போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு முறை இந்த நைனிதால் பிம்தால் ஏரிக்கரையில் அவங்க போயிட்டுருக்கப்போ நல்ல இரவு நேரம், அந்த ஏரிக்கரையில் வாக் மாதிரி போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா சம்பத்தை காணோம். அவளுக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது. அவள் தங்கியிருந்த விடுதி கூட அவளால் எப்படி போகணும்னு தெரியாது. பயங்கரமான குளிர், பசி, எங்கே தேடியுமே சம்பத் கிடைக்கல. அவ்வளோதான், நிர்கதியாக இருந்தா. கடூரமான பனி வேற, பசி வேற, பரிதவிச்சு போய் பரிதாபமாக எந்த உதவியும் இல்லாமல் அந்த பிம்தால் ஏரிக்கரையிலே நின்றுட்டு இருந்தா. குளிர் அதிகமானனால கடைகள்லாம் சீக்கிரமே அடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் கடைகளை கூட அடைச்சிட்டாங்க. ஒவ்வொரு இடமா பரிதாபமாக போய் நிற்கிறப்போ ஒரு வீட்டு வாசலில் அவங்களே மகேஸ்வரியை கூப்பிட்டு ரொட்டியும் சப்ஜியும் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. அந்த இரவை மகேஸ்வரியால் மறக்கவே முடியல. அதுக்கப்புறம் தட்டு தடுமாறி உதவி வாங்கிட்டு அவள் சொந்த ஊருக்கு வந்தா.
வந்தாலும் அவளுக்கு அந்த பழைய நினைவுகளை மறக்கவே முடியல. அதுக்கப்புறம் கேள்விப்பட்டப்ப சம்பத்து வெளிநாடு போகவே இல்லை. அவன் ஏதோ தெலுங்கு பெண்ணை ஒன்று கல்யாணம் முடிச்சுட்டு ஆந்திராவில் செட்டில் ஆகிட்டான்னு கேள்விப்பட்டான். அவனை தேட கூட அவன் முயற்சி பண்ணலை, விட்டுட்டான். அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி இருக்கிற கொஞ்சம் காசுகளை வச்சுக்கிட்டு திரும்ப பிம்தால் போனான். அங்கே போய் ஒரு தோசை கடை ஆரம்பித்தான். அந்த தோசை கடை எப்படின்னா நைட்டு 7 மணிக்கு ஆரம்பித்து நள்ளிரவு வரைக்கும் அவருடைய கடை இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாரும் இவளை ஒரு பைத்தியக்காரியாக நினச்சாங்க. எப்படி இப்போல்லாம் வியாபாரம் ஆகும்னு நினச்சாங்க. ஆனால் வியாபாரம் ஆச்சு. அந்த ஏரிக்கரையில் அவள் வந்து தோசை கடை வந்து கொஞ்ச நாளில் பிரபலியம் ஆயிடுச்சு. நிறையா அவங்களுக்கு இடையில சிப்பந்திகள்லாம் போட்டு வேலை பார்க்க ஆரம்பித்தா. அப்படி வர்றப்போ அந்த தோசை கடைக்கு வர்ற அந்த சின்ன குழந்தைகள், அபலைகள், ஆதரவு இல்லாதவங்களெல்லாம் கண்ணாலே அவள் கண்டுபிடிச்சிடுவா. தன்னுடைய பார்வையாலே கண்டுபிடிச்சிடுவா. உடனே தன்னுடைய வேலையாட்களுக்கெல்லாம் சைகை பண்ணி அவங்களுக்கு எந்த காசு வாங்காமல் சாப்பாடு கொடுக்க சொல்லுவாள். அப்படி அப்படி அவள் சில பேர் வந்து இருந்து இவருடைய குணாதிசயத்தை தெரிஞ்சு அங்கேயே தங்கி அவளுடைய வேலை செஞ்சவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்ச நாளில் மகேஸ்வரி மா தாதி ஆயிட்டா. அவளுக்கு வந்து அதில் ஒரு பெரிய சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதற்காகவே படைக்கப்பட்டோமோ அப்படின்ற எண்ணம் அவளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கலையான்னு கேட்பாங்க. அதுக்கு அவள் சொல்லுவாள், இந்த தோசை கடை தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லி. எப்பயாவது மன சோர்வு வர்றப்போ இந்த பிம்தால் ஏரிக்கரையில் போய் நின்றுட்டே இருப்பாள். அந்த பழைய நினைவுகள் அவளை வந்து ஆழமாக யோசிக்க வைக்கும். அதுக்கப்புறம் தூரத்தில் இமயமலையினுடைய விளிம்பை பார்த்தவாறே வீட்டுக்கு திரும்பி போயிடுவா. இதுதான் மகேஸ்வரனுடைய பிம்பம். இந்த கரிசல் காட்டு கடுதாசின்னு சொல்லி ராஜநாராயணன் எழுதியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு அத்தியாயம் வரும், குற்றமே அப்படின்ற ஒரு அத்தியாயம். 1950 நடந்த ஒரு இடதுசாரி அமைப்பினுடைய தலைவராக வந்து தனுஷ்கோடின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு ஊராக போய் அந்த இடதுசாரி கட்சியினுடைய கொள்கைகளை பரப்புறது தான் அவருடைய வேலை. ஒரு முறை ஒரு ஊருக்கு போகிறாரு. அங்கே போகிறப்ப அவருக்கு ஒரு புதிய விஷயம் கேள்விப்படுறார். அங்கே வந்து அந்த ஊரை தாண்டி இருக்கக்கூடிய வனப்பகுதியில் ஒரு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி, ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு கீழே பேய் இருக்குது, அதனால் அந்த சைடு யாருமே போக மாட்டாங்க அப்படின்ட்டு. தனுஷ்கோடி அதை மறுத்து பேசுகிறாரு, பேயே கிடையாதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாரு. உடனே ஊர்க்காரவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி நைட்டு நீங்கள் அந்த போகிறீங்க, அந்த மரத்துக்கு போகிறீங்க, அங்கே நாங்கள் கொடுக்குற துணியை கட்டிட்டு வந்துடுறீங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் பேய் இல்லை அப்படின்னு சொல்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்களும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுஷ்கோடி அந்த சவாலை ஏற்றுக்கிறார். அன்னைக்கு நைட்டு அவர் போகிறாரு. கையில் அவங்க கொடுத்த துணிகளோடு உள்ளே போகிறாரு. போய் அந்த இருட்டுக்குள்ளே போய் அந்த ஊரை தாண்டி இருக்கக்கூடிய வனப்பகுதியில் அந்த மரத்துக்கு கீழே போகிறார். அப்படி பார்க்குறப்போ திடீர்னு ஒரு உருவம் இடதுபுறமாக அப்படி கடந்து போகிறத பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அது வேற ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு உருவம் வருது. அவர் மெல்ல மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டார். அப்புறம் தான் அவர் ஒளிஞ்சுக்கிட்டார். பார்த்தா அதுக்கு அடுத்த நாள் முடிஞ்சிருச்சு. விடிஞ்சா ஒரு அந்த முச்சந்தி கூடுவாங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய திண்ணையில் படுத்திருக்கிறார். ஊர்க்காரங்களாம் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க கொடுத்து விட்ட துணி அவர் கையில் தான் இருக்குது, கட்டவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தா எல்லாரும் சிரிக்கிறாங்க, நீங்கள் தோத்துட்டீங்க, நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தனுஷ்கோடி வந்து ஆமாம் அதை ஏற்றுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த துணியை அவங்கள்ட்டே கொடுத்துட்றாரு. கட்ட சொன்ன துணியை கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் தான் அவங்கெல்லாம் கலைஞ்சு போகிறாங்க. அவர் ஏற்றுக்கிட்டார், நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் மனசுக்குள்ளே அவர் நினச்சி பார்க்குறாரு. அவர் ஒளிஞ்சு இருக்கிறப்போ பார்க்குறாரு, அங்கே எதுவும் பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன வயசுலேயே முறைமாமனுக்கு, அதாவது கல்யாணம் பண்ணி வச்சு, அது பாலிய திருமணம் மாதிரி வச்சு, இந்த பொண்ணு வயசுக்கு வர்றப்போ அந்த பையன் இறந்து போயிடுறான். உடனே விதவை அப்படின்னு சொல்லி வைக்கிறக்கூடிய ஒரு உயர்ந்த ஜாதி பொண்ணும் ஒரு கீழ் ஜாதி பையனும் ரெண்டு பேரும் நான் அந்த இடத்துல சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருடைய காதல் அந்த சமூகம் நிச்சயமாக ஏற்றுக்க போகிறதில்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்களே ஒரு கற்பனை கதையாக, ஒரு பேய் கதையாக உருவாக்கிட்டு அவங்க தினமும் அவங்க சந்திக்கிறாங்கன்றதை அவர் தெரிஞ்சுக்கிறார். இங்கே தோற்று போனது தனுஷ்கோடியா ஜாதியா? ஒரு அருமையான படம் லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாநாயகர்களுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலிந்து தோற்று போகிறாங்க. விரும்பியே தோற்று போகிறாங்க. ஒரு நல்ல சமூக மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக வலிந்து அந்த தோல்வியை அவங்க ஏற்றுக்கிறதுனால அது மிகப்பெரிய வெற்றியாக மாறுது. அது காவிய தோல்வி. அவங்க தோற்று போன ரெண்டுமே ஒரு காவிய தோல்வின்னு தான் சொல்லணும். நான் அந்த இயக்குனரை கூட கட்டி அணைச்சிக்கிறேன் நான். உண்மையிலே ஒரு அற்புதமான படைப்பு. என்னுடைய லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் +2 ஃபெயில். நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கவலையோடு நான் வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்தை நோக்கி நான் போகிறேன். நான் தோற்று போயிட்டேன் அப்படின்றதுனால. அதை போகிறப்போ இந்த பள்ளிக்கூட வாசலில் எனக்கு இந்த இடதுசாரி அரிச்சுவடை கற்றுத்தந்த அந்த ஆசான் நின்றுட்டு இருந்தார். என்னை பார்த்தோன்னே, வாங்க என்ன சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னார். ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டினேன். நீங்கள் 100 மீட்டர் ஓட்டம் ஓடிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஒரு தடை ஓட்டம், அவ்வளோதான், வாங்க படத்துக்கு போகலான்னு சொல்லி எங்கள் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அபிராமி தேட்டருக்கு என்னை கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் நாங்கள் படம் பார்த்தோம்.
நான் வாழ்க்கையில் ஒருவேளை நான் இந்த +2ல் பாஸ் பண்ணியிருந்தா ஒரு கல்லூரி வாழ்க்கைக்கு போய் அங்கேருந்து ஒரு போட்டித் தேர்வுகள் எழுதி ஒரு பெரிய தனியார் நிறுவனத்திலேயோ அல்லது அரசு அலுவலகத்திலேயோ நான் வந்து சுபிட்சமாக சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அப்படி தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் நான் தோற்று போனதுனால அந்த மதுரை, இந்த மதுரையினுடைய இரவு, மதுரையினுடைய அந்த டீ கடைகள், இரவு நேர கடைகள், அதே மாதிரி இலக்கியம், இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு என்னால். அந்த நான் கடைவீதிகளை சுற்றி நான் பண்ண விவாதங்கள், நான் பண்ண ஆர்கியூமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் தான் என்னை மேம்படுத்துச்சு. ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்கிறப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நல்ல நட்பு அமையணும், நல்ல சூழல் அமையணும், நல்ல மனசோடு இருக்கணும். இந்த விஷயங்கள் எனக்கு வந்து கிடைச்சதுனால வந்து நான் வந்து சக்ஸஸ் ஆனேன். நான் தோற்று போகல. ஒருவேளை எல்லாருமே இதில் சக்ஸஸ் ஆவாங்களான்னு எனக்கு தெரியாது. நிறையா பேர் இதில் பாதிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் கூட போயிருக்கலாம். சிவாஜி கூட ஒரு பராசக்தி படத்தில் குணசேகரன்ற கேரக்டரில் சொல்வார், என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரனின் வீட்டு மாடியிலே ஒரு நாள், என் தங்கை மட்டும் ஒருவேளை தன் மானத்தை விலைபேசி இருந்தால் மாளிகைக்காரனுடைய மடியிலே ஒரு நாள் என்று இந்த வாழ்க்கையை ஓட்டியிருக்கலாம். இதைத்தான் விரும்புகிறதா இந்த நீதிமன்றம் அப்படின்னு கேட்பார் பராசக்தி படத்தில். ஸோ காதல் தோல்விகள், நான் பட்ட காதல் தோல்விகள் நிறைய. ஆனால் அந்த காதல் தோல்விகள் தான் எனக்கு புதிய புதிய காதலை கொடுத்தது. இந்த உலகத்தில் ஒருவேளை நான் தோற்று போனனால தான் கவிதை படிக்க எழுத ஆரம்பித்தேன். நான் தோற்று போனனால தான் இலக்கியத்தை படித்தேன். நான் தோற்று போனதுனால தான், தோல்விகள் என்னை சந்தித்தனால தான் சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தேன், கட்டுரைகள் எழுதினேன், பெரிய நாவல்கள் கூட நான் எழுத ஆரம்பித்தேன். இன்றும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னா என்ன காரணம்னா, நான் அறிதலோடு முழுமையாக நான் ஒருவேளை இதெல்லாம் இல்லாமல் ஒரு பெரிய வேற ஒரு அரசு வேலைக்கு போயிருந்தேன்னா ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துகிட்டு புறநகரில் ஒரு பெரிய வீடை கட்டிக்கிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அறிதலுடன் கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நான் தோற்று போனது கொடுத்த எனக்கு அற்புதமான ஒரு கொடை என்று தான் நான் சொல்வேன். நான் என் தோல்விகள் தான் எனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அதில் எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது. தோல்விகள் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் சம்பித்து போய்விடும். 100க்கு 90% காதல்கள் தோற்று போகின்றன. அதற்காக யாரும் காதலிக்காமல் இருப்பதில்லை. காதல்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ தோல்விகள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் சம்பித்து விடும். பெரிய வெற்றிகள் கூட உருமாறி சில நேரம் தோல்விகளாக மாறிவிடுகிறது. அதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம்.
என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் இலக்கிய ஆன்மீகம் அருமையாக சொல்லுகிறது, ஆசையை அறுத்து ஒழி என்று சொல்லி, அல்லது இச்சையை அழித்து ஒழி என்று சொல்லுகிறது. ஆனால் இந்த ஆன்மீகம், இந்த இச்சை இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் அப்படியே நிர்பதியாகி போய்விடும், முடிந்து போய்விடும். ஒவ்வொரு தோல்வியிலும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு பின்னால் இருப்பது வாழ வேண்டும் என்ற இச்சை. வாழ வேண்டும் என்ற இச்சைதான் ஒவ்வொரு தோல்வியும் இயங்கி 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 மனிதனை இயக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பிரபஞ்சத்திலே, இந்த பிரபஞ்சம் என்னும் பேருந்தில் நெடுந்தூர பயணத்தில் ஒவ்வொரு நிறுத்தங்களும் தோல்விகளும் வெற்றிகளும் தான். இங்கு ஏதாவது நிரந்தரமான தோல்வி, நிரந்தரமான வெற்றி என்று இருக்கிறதா? ஒரு அற்புதமான கட்டுரை, வைகை ஆற்றுப்படை, கவிஞர் சாம்ராஜ் அவர்களுடைய என்னை பாதித்த கட்டுரை. நேசிக்கலாம் தோல்விகளை. வாழ்த்துக்கள், நன்றி.